Kalyanamalai.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கல்யாண மாலை மிக அருமையாக ஏற்பாடு செய்திருக்கிற கோவை மாநகர படப்பிடிப்பிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிற அனைத்து உள்ளங்களையும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி பலரது வாழ்விலே ஒளியேற்றி வைத்திருக்கின்ற அனைத்து நண்பர்களையும் இந்த படப்பிடிப்பை பல்வேறு இடங்களில் இருந்தபடி பார்த்து கொண்டிருக்கிற சன் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம், நல்வாழ்த்து. நம்முடைய புன்னகை மன்னன் நம்முடைய திரு மோகன் அவர்களை நேற்றைய விவாக பிரார்த்தனா எப்படி இருந்தது என்று கேட்டேன். அவர் சொன்னார், ஆயிரக்கணக்கான மக்கள் ரொம்ப ஆர்வமாக வந்தார்கள் அப்படின்னு சொன்னார். ஓ, அப்போ கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் போல் இருக்கு அப்படின்னு. அப்போ கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படுறவங்க ஒரு செக்ஷன் இருக்காங்க, கல்யாணம் ஆகி கஷ்டப்படுறவங்க ஒரு செக்ஷன் இருக்காங்க. நான் சட்டுன்னு அவருக்கு ஒரு யோசனை சொன்னேன். யோசனை சொல்கிறதானே ஈஸியான வேலை, ஆனால் நான் அவருக்கு ஒரு யோசனை சொன்னேன். இப்போ கல்யாணம் ஆனவங்களுக்கு சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடெல்லாம் வருகிற போது அது பெரிய அளவில் முற்றாமல் இருக்கிறதுக்கு நீங்களே இன்னும் அடுத்த ஸ்டெப் ஒன்று பண்ணலாமேன்னு என்ன கவுன்சிலிங் சென்டர் அப்படின்னு ஒன்று தொடங்கி லேசாக அரசல் புரசலாக அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் உடனே அங்கே வந்து உட்காந்து பேசி அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற மாதிரி ஒரு நாற்பது ஐம்பது பேரை தயார் பண்ணி அவங்க மூலமாக அதையும் நீங்கள் ஒரு சர்வீஸாக செய்யலாமே. ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்தால் எதுக்கு நேராக கோர்ட்டுக்கு போகணுமா? அவசியம் இல்லை இல்லை. அதுக்கு முன்பாக அது மாதிரி சமூக ஆர்வலர்களோடு சேர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுக்கிற மாதிரி நீங்கள் ஏன் ஒரு முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு யோசனை சொல்லியிருக்கேன். யோசனை சொல்கிறது தான், அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றைக்கி வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்னுடைய அருமை நண்பர் சிவகாசி ராமச்சந்திரன் ஒரு விழாவில் சொன்னார். ஒரு டைவர்ஸ் கேஸ் நடந்துதான் கோர்ட்டில். ஜட்ஜி கேட்குறாரு, என்னப்பா டைவர்ஸ் பண்ணிக்கிறீங்க, என்ன சமாச்சாரம் அப்படின்னு. அந்த ஆள் சொல்கிறான், இது போன ஆட்சியில் நடந்த கல்யாணங்கன்னா. என்னப்பா ஏதாவது ஒரு வேலிட் ரீசன் சொன்னால் பரவாயில்ல, என்ன போன ஆட்சியில் நடந்த கல்யாணங்கிற, கல்யாணத்துக்கு என்ன போன ஆட்சி இந்த ஆட்சி இல்லைங்க, போன ஆட்சியில் கட்டுன எதுவுமே இந்த ஆட்சியில் இருக்கப்படாது அப்படின்னு. பாருங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு கருத்து வேறுபாடோடு இன்னைக்கு பல பேர் விசித்திரமா நடந்துக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பெருமையே என்ன அப்படின்னு கேட்டா, நீண்ட காலம் கணவன் மனைவியாக இணைந்து வாழ்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நெடுங்காலம் கொண்டு செல்லுதல் என்பதுதான் நம்முடைய இந்திய பாரம்பரியத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பெருமை.
சுவாமி விவேகானந்தர் சொல்லுகிறார், ஒரு இந்தியன் நடக்கிற போது அவன் தனியாக நடக்கவில்லை, ஐந்தாயிரம் ஆண்டு கால பாரம்பரியத்தை உடன் அழைத்து கொண்டு நடந்து போகிறான் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்முடைய பாரம்பரியத்தினுடைய பெருமையினை பேணி பாதுகாக்கக்கூடிய வகையில நல்ல பல பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிற கல்யாண மாலையை மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஒரு கோவை மாநகரத்து ரசிகர்களை பற்றி சொல்வது என்று சொன்னா, நல்ல தரமான திறமான நல்ல இலக்கியங்களையும் சிந்தனைகளையும் வரவேற்று பழக்கப்பட்டவர்கள் கோவை மாநகர ரசிகர்கள். நீங்க மற்ற எந்த பகுதியிலையும் பார்க்க முடியாத ஒரு அழகு, எதுக்கும் ஒரு இங்க ஒட்ட வச்சு தான் பேசுவாங்க. வாங்க, இருங்க, ஏனுங்க, என்னங்க, உதைக்கிறது இருந்தா கூட உதைப்பேனுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, அதுக்கும் ஒரு இங்க ஒரு மரியாதை உண்டு. இந்த மண்ணில் ஒரு பதினைந்து வருடம் வாழுகிற பேரு எனக்கு கிடைச்சது. அதனால உங்களில் ஒருவனாக இன்றைக்கு என்னையும் இங்கே பாராட்டினார்கள். அதற்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு எப்பவுமே கோவையில் பேசுவதுனா ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னு கேட்டா, ஒன்றை உணர்ந்து ரசிக்கிற அருமையான ரசிகர் பெருமக்கள் கோவை மாநகரத்து பெருமக்கள். சார், ஒரு ஜோக் சொன்னா உடனே சிரிக்கணும் இல்லையா சார்? சில பேர் தபால் போட்டதுக்கு அப்புறம் சிரிப்பார். ஏ என்னுடைய நண்பர் தென்கச்சி சுவாமிநாதன் தான் சொல்வாரு, காட்டில் ஒரு நாள் சிங்கம் என்ன பண்ணுச்சா, மிருகங்களை எல்லாம் ஒன்னா கூட்டி, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு, நான் ஜோக்ஸ் கேட்க விரும்புகிறேன், சந்தோஷமா ஒவ்வொருத்தரையா ஜோக்ஸ் சொல்லிட்டே வாங்க. ஆனால் நகைச்சுவை சொல்லும் போது எல்லா மிருகமும் சிரிக்கணும், ஒரு மிருகம் சிரிக்கலைன்னா கூட ஜோக் சொன்னவன உதப்பேன்னுச்சான். இது எப்படி இருக்கு? முதல்ல குரங்கு வந்து இருக்கிறதுலே நகைச்சுவை இல்லையா அக்கா, குரங்கு வந்து ஒரு அருமையான ஜோக் சொல்லிச்சான். எல்லா மிருகமும் சிரிச்சிருக்கு, கழுதை மட்டும் சிரிக்கலையா. உடனே ஒரு உதை சிங்கம் கொடுத்துட்டு போதாண்டு. அடுத்தாப்புல கரடி வந்து ஒரு ஜோக் சொல்லிச்சான், அதுக்கும் எல்லாம் சிரிச்சிருக்கு, கழுதை மட்டும் சிரிக்கவே இல்லை. மூணாவதா இன்னொரு விலங்கு வந்து ஒரு ஜோக் சொல்லிச்சு, ரொம்ப சுமாரான ஜோக், ஒன்றும் எடுபடாத ஜோக்கு. அப்போ கழுதை பெருசா சிரிச்சுதான். இப்ப சிங்கத்துக்கே ரொம்ப கடுப்பு வந்து கழுதையை பார்த்து கேட்டுதான், என்ன ஒண்ணுமே இல்லாத விஷயம் இதுக்கு போய் சிரிக்கிறேன். இல்லை இல்லை, குரங்கு சொன்ன ஜோக்கு எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. இப்ப நீங்கெல்லாம் இதுக்கு தானே சிரிக்கிறீங்க?
Kalyanamalai.